வணக்கம். உடல் உள்ளுறுப்புகளை வீட்டிலிருந்தே எப்படி கிளென்சிங் பண்ணிக்கலாம், அதாவது சுத்திகரிப்பு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இது ரெண்டாவது பதிவு, குடல் சுத்தி. சரி, மலக்குடலில் இருக்கிற அந்த கழிவுகள், நாட்பட்ட கழிவுகள் தான் நமக்கு பெரிய நோய்களுக்கு மூல காரணமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டிபேஷன் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மூலமோ இல்லை பௌத்திரம் அப்படின்ற அந்த ஆசனவாய் பகுதிகளில் வரக்கூடிய தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று அப்பெண்டிசைட்டிஸ். என்ன அப்படின்னா, சிறுகுடலும் பெருங்குடலும் சேர்கிற இடத்துல இருக்கிற நீட்சி தான். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஜெர்ம்ஸ் ஃபார்ம் ஆகும்போது அது பல்ஜாகி அது வீக்கம் இருக்கிறதுனால உங்களுக்கு அது பெயின் வரும். ஸோ அப்பெண்டிசைட்டிஸும் வரலாம். இன்னொன்று, அந்த கழிவுகளில் இருந்து கிருமிகள் உருவாகி, அதாவது பூச்சி இருக்கு இல்லைங்களா, கீரி பூச்சி தொந்தரவுன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதிகமாக அந்த தொந்தரவு இருக்கிறதா சொல்லி இயர்லி ஒன்ஸ் வந்து பூச்சி மருந்து கொடுப்பாங்க இல்லையா. இப்போ அந்த மருந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த உள்ளே இருக்கிற அந்த கீரை பூச்சி தான் சாகுமே தவிர அந்த உள்ளே இருக்கிற கழிவுகள் வந்து வேஸ்ட்டை வந்து வெளியே வராது. இப்போ அந்த மூல காரணத்தையே நம்ம வெளியேற்றிட்டோம்னா எப்படி பூச்சிகள் உருவாகும் இல்லைங்களா? அதனால் இந்த குடல் சுத்திங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, அந்த நாட்பட்ட கழிவுகளில் இருந்து கெட்ட வாயுக்கள் உருவாகும். கேஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த கெட்ட கேஸ் என்ன ஆகும்னா உடல் முழுசும் ரத்தத்தின் மூலமாக பரவி அது வந்து செல்களுக்குள்ளவும் போகும். இப்போது இந்த கெட்ட வாயுக்கள் வந்து செல்களுக்குள்ளே போகிறதுனால தான் நமக்கு பல விதமான அந்த தோல் நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ். இதுதான் மூல காரணம், சரிங்களா? பெருங்குடலில் இருக்கிற அந்த நாட்பட்ட கழிவுகள்லேருந்து வர கெட்ட வாயுவும் கெட்ட கிருமிகளும் தான் தோல் நோய்களுக்கு அடிப்படை காரணம். அது சோரியாசிஸாகவும் இருக்கலாம், சாதாரண அலர்ஜியாகவும் இருக்கலாம், சரிங்களா? இன்னொன்று சளி, ஆஸ்மா போன்ற பல தொந்தரவுகள். இன்னொன்று கண் பார்வை கோளாறு. இது மாதிரி பல தொந்தரவுகள் உள்ளே இருக்கிற அந்த கழிவு வந்து நம்ம நீக்கலை அப்படின்னா இருக்கும். சரி, இதை எப்படி நம்ம நீக்கிறது? அதாவது குடலில் இருக்கிற அந்த கழிவு வந்து டெய்லியும் நீங்கள் மோஷன் போகும்போது வெளியே வந்தாலும் கொஞ்சம் சரியாக போகாமல் உள்ளேயே இருக்க சான்சஸ் இருக்குது. இப்போ இதையும் நம்ம வெளியேற்றி முழுசாக நம்ம குடலை வந்து சுத்தப்படுத்திக்கிறது எப்படி? அந்த காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விளக்கெண்ணெயை வந்து அடிக்கடி ஒரு மந்த்லி ஒன்ஸோ ட்வைஸோ வந்து எடுத்துக்குவாங்க இல்லைங்களா? கடுக்கா துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம மறந்ததுனால தான் பல நோய்களுக்கு வந்து இப்போது ஆளாயிட்டிருக்கோம். சரி, இதையே நம்ம ரீகால் பண்ணி என்ன பண்ணுறோன்னா, இதை நம்ம டெய்லி இப்போ எடுத்துக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடுக்கா பொடி, திருப்பலா சூரணம் எல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, பிஞ்சு கடுக்காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து கழுவி நல்லா உலர்த்திட்டு அது கூட 4 டீஸ்பூன் விளக்கெண்ணெயை சேர்த்து நல்லா வறுக்கும்போது உங்களுக்கு அது நல்லா கொஞ்சம் பல்ஜாகி நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அதை ஆற வச்சதுக்கப்புறமா பவுடர் பண்ணி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி நைட் டின்னர் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து பெரியவங்களாக இருந்தால் 1 ஸ்பூன், குழந்தைங்களா இருந்தால் 1/2 டீஸ்பூன், தாராளமாக 3 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம்.
அது ஒன்றும் சைட் எஃபெக்ட் எதுவும் இல்லை. இதனால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண் பார்வை கோளாறு கூட வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்க முடியும். அதனால் தாராளமாக பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இதில் விளக்கெண்ணையும் அந்த பிஞ்சு கடுக்காயும் சேரும்போது, ஏன்னா பிஞ்சு கடுக்காயில் உள்ள உங்களுக்கு அந்த உள்ள விதை இருக்காது இல்லைங்களா? கடுக்காய்க்கு உள்ளே இருக்கிற அந்த விதை வந்து நஞ்சு, அதே மாதிரி சுக்குக்கு மேலே இருக்கிற தோல் நஞ்சு, ரெண்டையுமே நீக்கிட்டு தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் பிஞ்சு கடுக்காயை எடுத்துக்கும் போது உள்ள விதை இருக்காது. அதனால் நீங்கள் தாராளமாக அதை அப்படியே ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பெரியவங்களானாலும் சின்னவங்களானாலும் நைட்டு டின்னருக்கு அப்புறமா கொஞ்சோண்டு வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு நல்ல ஃப்ரீ மோஷன் இருக்கும். அது 2 டைம் கூட இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு குடலை வந்து முழுசாக சுத்தம் பண்ணும். இது மாதிரி ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாரம் 2 நாள் மட்டும் எடுத்துக்கிட்டால் உங்களோட குடல் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தமாகும். உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை நல்லா நீங்கள் உணர முடியும். சரிங்களா? குறிப்பாக தோல் நோய் இருக்கிறவங்க, கண் பார்வை கோளாறு இருக்கிறவங்க, சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்கிறவங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த கடுக்கா பவுட்ரு குடிக்கும்போது அது அந்த நோய்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றது நல்லா தெரியும். குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குடல் சுத்திகரிப்பு இல்லாமல் இருக்கும்போது செரிமானமும் உங்களுக்கு தடைப்படும். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து இந்த கடுக்காய் பொடி சாப்பிட்றதுனால அடிஷ்னல் பெனிஃபிட், நல்லா பசியும் எடுக்கும், நோயும் நல்லா க்யூர் ஆகும். கண் பார்வை தொந்தரவு இப்போ எல்லா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா 50% குழந்தைங்க கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்காங்க. 5 வயசு 10 வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தொந்தரவுகள்லாம் வராமல் பார்த்துக்க முடியும். சரிங்களா? சரி, அடுத்த பதிவில் இன்னொரு சுத்திகரிப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thank you.